பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதியை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன். இன்றைக்கு பரபரப்புக்கு துளியும் பஞ்சம் இல்லாத வகையில் ஒவ்வொரு நொடியும் தமிழக அரசியல் களத்தில் நிகழ்ந்தேறி வரும் கணிக்க முடியாத பல்வேறு அதிரடி மாற்றங்களால் தமிழக மக்கள் மத்தியில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான விறுவிறுப்பு இப்போவே ஆரம்பிச்சிருப்பதை கண்கூடாகவே பார்க்க முடியுது. மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றப் போவது யார் என்பதை நிர்ணயிக்கும் சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருக்கும் என்று ஒட்டுமொத்த தமிழக ஊடகங்களும் கடந்த 4 ஆண்டு காலமாக தொலைக்காட்சிகளில் விவாதம் செய்து வந்த நிலையில் இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்றப் போவது யாருன்னு விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவாதத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய சூழலில் சமூக நீதி காவலர் மருத்துவர் அய்யா அவர்களும் ஆகஸ்ட் 18ஆம் தேதி பொதுக்குழுவை கூட்டுவதற்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போது நடக்க போகிற 2 பொதுக்குழுவில் யார் தலைமையில் நடக்கும் பொதுக்குழு செல்லும், மேலும் யார் தலைமையில் நடக்கும் பொதுக்குழு செல்லாது என்ற மிகப்பெரிய குழப்பம் பாட்டாளிகளின் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எழுந்திருப்பதை பார்க்க முடியுது. மேலும் இந்த இடத்துல மற்றும் ஒரு விஷயத்தை பாட்டாளிகளிடம் நான் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நேற்றைக்கு இன்றைக்கு மட்டும் இல்லாமல் என்றைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சமூக நீதி காவலர் மருத்துவர் அய்யா அவர்கள் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இங்கே யாருக்குமே கிடையாது. ஆனால் தற்போதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார உருவாகியிருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகளால் பாமகவின் அதிகாரப்பூர்வ தலைவர் யார் என்ற கேள்வியும் யார் தலைமையில் நடக்கும் பொதுக்குழு கூட்டம் செல்லுபடியாகும் என்ற விவாதமும் பூதாகரமாக இருக்கக்கூடிய சூழலில் அது குறித்த சில தகவல்களை பாட்டாளிகளிடம் பகிர்வதற்காக தான் இந்த காணொலியை நான் தயார் செஞ்சுருக்கேன். சரி, தற்போதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேர்தல் ஆணையமும் கூட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பாமகவின் தலைவராக அங்கீகரிச்சிருக்கு. மேலும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் இயங்கும் டி நகர் அலுவலகத்தை தான் தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகமாக அங்கீகரிச்சிருக்கு. அப்போது சமூக நீதி காவலர் மருத்துவர் அய்யா அவர்கள் தன்னை தலைவராக அறிவித்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை செயல் தலைவராகவும், மேலும் பாமக பொதுச் செயலாளர் திரு வடிவேல் ராவணனுக்கு பதிலாக திரு முரளி சங்கர் அவர்களையும், மேலும் பாமக பொருளாளர் திருமதி திலகபாமா அவர்களுக்கு பதிலாக திரு சையதுகான் அவர்களையும் மாற்றி வெளியிட்ட அறிவிப்பு செல்லுபடி ஆகாதான்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இங்கே தான் பாட்டாளிகள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை வரைக்குமான அனைத்து பொறுப்புகளையும் வெறும் லெட்டர் பேடில் மட்டுமே பிரிண்ட் பண்ணி கொடுத்து பொறுப்பை கொடுக்கலாம், பொறுப்பை மாற்றலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட 3 பொறுப்புகளை நாம் வெறுமனே லெட்டர் பேடில் மட்டுமே பிரிண்ட் பண்ணி கொடுத்து பழைய நிர்வாகிகளை நீக்கிட்டு புதிய நிர்வாகிகளை இந்த 3 பொறுப்புக்கும் நியமனம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் முடியாது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரம் படைத்த கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட 3 பொறுப்புகளுக்கு பழைய நிர்வாகிகளை நீக்கி புதியவர்களை நியமனம் செய்வதற்காகவே தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு பொதுவான விதியை வகுத்து கொடுத்துருக்கு. அந்த விதி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் பதவிகளுக்கு புதியவர்களை நியமிக்கணும்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி அந்த பொதுக்குழுவில் புதிய தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பொறுப்புகளுக்கு பொறுப்பேற்க போகும் புதிய நிர்வாகிகளின் பெயர்களை வெளியிட்டு அதை தீர்மானமாக நிறைவேற்றி அந்த தீர்மானத்திற்கு பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்த பிறகுதான் இந்த மூன்று அதிகாரமிக்க பதவிகளின் நிர்வாகிகளை நீக்கவும் புதியவர்களை சேர்க்கவும் முடியும். அதனால தான் இந்த நிமிடம் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் அதிகாரப்பூர்வ தலைவராக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தொடர்கிறாருன்னு நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரேன். அப்போது உடனே ஒரு சிலர் கேள்வி எழுப்பலாம், மருத்துவர் ஐயா தான் வருகின்ற 18ஆம் தேதி பொதுக்குழுவை கூட்டம் இருக்கிறாரே, அந்த கூட்டத்தில் புதியதாக நியமித்த தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளருக்கான தீர்மானத்தை நிறைவேற்றுவார்னு சிலர் கேள்வி எழுப்பலாம். இந்த இடத்துல தான் பாட்டாளிகள் மற்றும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி தனக்கென உருவாக்கிய விதிகளின்படி ஒரு பொதுக்குழுவை கூட்டும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது பாமக தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் மட்டும்தான் இருக்குது. இப்படியான சூழலில் தற்போதைக்கு பாமகவின் தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் திரு வடிவேல் ராவணன் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்குது என்பதால், ஒருவேளை இந்த உட்கட்சி விவகாரம் தேர்தல் ஆணையத்திடம் போச்சுன்னா நிச்சயமாக தேர்தல் ஆணையம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தை தான் அங்கீகரிக்கும். மேலும் ஒரு சிலர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஆகையால் பாமகவின் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையத்தால் தலையிட முடியாதுன்னு கூட சமூக வலைதளங்களில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஒருவேளை இவர்களின் கருத்துப்படி தேர்தல் ஆணையம் இந்த உட்கட்சி விவகாரத்தில் தலையிட முடியாத சூழல் வந்துச்சுன்னா இந்த விவகாரம் நீதிமன்ற வாசப்படிக்கு தான் நிச்சயமாக போகும். சரி, நீதிமன்றத்துக்கு போன உடனேயே இந்த வழக்குக்கு உடனடியாக தீர்வு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் கிடையாது. ஏன்னா இந்த வழக்கு சிவில் வழக்காக கருதப்படுவதால் இந்த உட்கட்சி விவகாரத்திற்கு ஒரு இறுதி தீர்ப்பு, ஒரு இறுதி முடிவு கிடைப்பதற்கு குறைஞ்சது 25லேருந்து 35 வருஷம் நிச்சயம் ஆகும். சரி, அது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளராக யாரை நீதிமன்றம் அங்கீகரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தால் தற்போதைக்கு யார் தலைவர், பொதுச் செயலாளராக இருக்காங்களோ அவங்கள தான் நீதிமன்றம் கட்சியை வழிநடத்த அனுமதிக்கும். மேலும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் தான் பழைய நிர்வாகிகளையும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களையும் நீக்கிட்டு புதிய நிர்வாகிகளையும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களையும் நியமனம் பண்ணிட்டாரே, அப்படி இருக்கும்போது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்கும் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர்கள் எப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்ப முடியும்னு ஒரு சில சமூக வலைதளங்களில் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. இங்கே தான் பாட்டாளிகள் இன்னும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் நியமன கடிதத்தை நாம் வெறுமனே வெறும் லெட்டர் பேடில் மட்டுமே பிரிண்ட் பண்ணி கொடுத்தாலே மிக எளிதாக மாட்டிடலாம். ஆனால் இங்கே சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை விதிகள் தான். ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இத்தனை ஆண்டு காலமாக சமூக நீதி கால மருத்துவர் ஐயா அவர்கள் தான் புதிய நிர்வாகிகளுக்கு நியமன கடிதம் கொடுத்துட்டு இருந்தார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த நியமன கடிதத்தோட கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நகல்கள்னு குறிப்பிட்டு தலைவர், பொதுச் செயலாளர் பெயர்கள் அடுத்தடுத்து இடம்பெற்றிருக்கும். அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதிய நிர்வாகிகளை மருத்துவர் ஐயா அவர்கள் நியமித்தாலும் கூட அந்த நியமனத்திற்கு தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் அந்த நியமனமே செல்லுபடியாகும்னு பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை விதி சொல்லுது. இப்படியான சூழலில் தற்போதைக்கு தேர்தல் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட தலைவராகவும் பொதுச் செயலராகவும் இருக்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திரு வடிவேல் ராணா அவர்களும் ஒப்புதல் தெரிவிக்காத மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்ட புதிய நியமங்களை தேர்தல் ஆணையமோ நீதிமன்றமோ ஒருபோதும் அங்கீகரிக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போது சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களால் நியமிக்கப்பட்டு தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பொதுச் செயலாளர் திரு வடிவேல் ராவணன் அவர்களும் ஒப்புதல் அளிக்கப்பட்ட பழைய நிர்வாகிகள் பங்கேற்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் நடக்கப் போகின்ற பொதுக்குழு கூட்டத்தை தான் நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் அங்கீகரிக்க முழு வாய்ப்பு இருக்குது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒட்டுமொத்த சொந்தங்களும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் வந்து இந்த காணொலி முழுமைக்குமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும்தான் ஆதரவாக பேசியிருக்கேன்னு தயவு செஞ்சு தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. ஒருவேளை இந்த உட்கட்சி விவகாரம் தேர்தல் ஆணையத்திடமோ இல்லை நீதிமன்றமோ போனால் என்ன நடக்கும் என்பதை தான் இங்கே நான் பேசியிருக்கேன். மேலும் இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு உட்கட்சி விவகாரம் ஒருபோதும் வழிவகுத்திடக்கூடாது என்பதற்காக தான் நான் ஒவ்வொரு நொடியும் இன்றைக்கி நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்றாக கலந்து ஆலோசித்து சூழ்ச்சியாளர்கள் சதித்திட்டத்தை முறியடிச்சிட்டு ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியாக வரும் 2026 போட்டியிட்டு வன்னியர்களின் சமூக நீதியை மீட்டெடுக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய ஒரே கோரிக்கையாக இருக்குது. மேலும் பாமகவில் உள்ள இந்த பிளவால் இன்றைக்கி நான் மட்டும் இல்லாமல் என்னை போன்ற லட்சோப லட்ச பாட்டாளிகள் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா பக்கம் நிற்பதா இல்லை அண்ணன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பக்கம் நிற்பதான்னு பெரும் குழப்பத்திலும் பெரும் மன உளைச்சலிலும் இருந்துட்டு வராங்க. மேலும் என்னை போன்ற லட்சோப லட்ச பாட்டாளிகளும் ஒற்றை எண்ணம் என்னன்னு தெரியுமா? மீண்டும் பழைய மாதிரியே சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலோடு பாமக தலைவர் அண்ணன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் இயங்கக்கூடிய ஒன்றுபட்ட பாமக தான். நிச்சயமாக அது நடக்கும், நடந்தே தீரும்.